ராஜாவின் அரண்மனையில் இருவர் இடையே கடுமையான வாதம். ஒருவர் சொல்வார், குதிரை வளர்ப்பதுதான் மிக கடினம். மற்றையவர் சொல்வார், இல்லை, குரங்கு வளர்ப்பதுதான் கஷ்டம். இவையெல்லாம் கேட்டு வருத்தமடைந்த ராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் உடனே சொன்னார், இதில் யார் சொல்வது சரி? தெனாலிராமனை அழையுங்கள், அவரது அறிவை நம்பாத நாள் அது. தெனாலிராமன் வந்தார். சமாதானமாக கேட்டார், மன்னா, உங்கள் பிரச்சனை எனக்கு புரிகிறது. ஆனால் பதில் சொல்ல முன்னால் நான் ஒரு முயற்சி செய்ய விரும்புகிறேன். அதற்குப் பிறகு என்ன ஆயிற்று தெரியுமா? இந்த ஒரு மாதத்தில் யார் சுலபமாக வளர்க்கிறார்கள் என்பதை நாமே பார்ப்போம் என்றார். ஒரு மாதம் கழித்து இருவரும் அரண்மனைக்கு திரும்பினர். குதிரை வளர்த்தவர் சோர்ந்து போய் வந்தார். அடடா, தினமும் உணவாக கொடுக்க வேண்டும், தடவ வேண்டும், பயிற்சி வேண்டும், மிகவும் சிரமம். ஆனால் குரங்கு வளர்த்தவர் அவர் இப்படி சொன்னார், தயவு செய்து இந்த குரங்கை விட்டுவிடுங்கள். என் வீடு தூக்கி எறியப்பட்டது. என் உணவுகளை திருடி சாப்பிட்டது. என் உறங்கும் நேரம் இல்லை. இது ஒரு குட்டி பூனை அல்ல, இது ஒரு மிருகம். அது கேட்டு ராஜா சிரித்தார். தெனாலிராமன் மட்டும் சற்று சிரித்தார். பிறகு சொன்னார், அரசே, உண்மை என்னவென்றால் இரண்டும் கடினம்தான். ஆனால் யார் வளர்க்கிறார்கள் என்பதைப் பொறுத்து அது எளிமையாகவோ சிரமமாகவோ மாறும். அறிவு இருந்தால் யானையையும் வளர்க்கலாம். இல்லையெனில் பூனையும் பயங்கரமாகிவிடும். அந்த வார்த்தைகள் கேட்டு ராஜா மகிழ்ந்தார். அறிவும் சமதர்மமும் இருந்தால் எந்த சவாலையும் சமாளிக்கலாம். தெனாலிராமன் போல நம்மும் சிந்திக்க கற்றுக்கொள்வோம்.